இந்த பாட்டுக்கு இதுக்கு ஆத்திசூடிக்கு அர்த்தம் பார்த்துடலாமா? கௌவை அகற்று.
கௌவை
கௌவை அகற்று. கௌவை அப்படின்னாக்கா துன்பம் அப்படின்னு அர்த்தம். கௌவைனா என்ன அர்த்தம்? கௌவைங்கிற வார்த்தைக்கு துன்பம். துன்பம்னா என்னது? துன்பம்னா என்னது?
துன்பப்படுறது, அடிக்கிறது, அடிக்கிறது.
துன்பம், கஷ்டம். துன்பம்னா என்னது? அடிக்கிறது. அதாவது அடிக்கிறது அடுத்தவங்களுக்கு நாம துன்பம் கொடுக்கறது. பிறர் நம்ம அடித்தா அவங்க நமக்கு துன்பம் கொடுக்குறாங்க. இப்போ துன்பம் அப்படின்னாக்கா ஒரு கஷ்டம், ஒரு வலி, வேதனை. அதானே துன்பம்ங்கிறது. நம்ம மனசுலேயோ உடம்புலையோ நமக்கு வரக்கூடிய ஒரு கஷ்டம், வலி, வேதனைக்கு துன்பம்னு பேர். அதானே? அது பிறர் நமக்கு கொடுக்கலாம், அல்லது நாம பிறருக்கு கொடுக்கலாம், அல்லது இயற்கையாகவே வரலாம். துன்பம் எப்படியெல்லாம் வருதுன்னு தெரியுமா நமக்கு? துன்பம் நமக்கு தம்பி டேய் இங்கே கவனி, அதில் மூடி வச்சுட்டு கவனி, அதுக்கெல்லாம் ஒன்றும் வேலை கிடையாது. சொல்கிறத எழுதி முடிச்சாச்சுல்ல, இப்போ இங்கே கவனி, வேறு விளையாட்டு விளையாடாமல் நான் சொல்கிறத கவனி. என்னைய பாருங்க, இங்கே நேராக என்னைய பாரு. எப்போதுமே கிளாஸில் பக்கத்தில் இருக்க ஆளை பார்க்கக்கூடாது. யார் பாடம் நடத்துகிறாங்களோ அவங்கள பார்க்கணும். நம்ம கவனம் எதுக்காக வந்தோமோ அதில் இருக்கணும். தியேட்டரில் போய் சினிமா பார்க்க போனால் எப்படி பார்ப்ப? தியேட்டரை பார்ப்பியா இல்லை பக்கத்தில் இருக்க ஆளை வேடிக்கை பார்த்துட்டு இருப்பியா? பக்கத்தில் இருக்க ஆளை என்ன பண்ணிகிட்டு இருக்கான், அவன் என்ன சட்டை போட்டிருக்கான், என்ன டவுசர் போட்டிருக்கான், அதெல்லாம் பார்த்துட்டு இருப்பியா? தியேட்டரில் சினிமா பார்க்க போனால் என்னது அப்படியா வாயில் கொசு போகிறது கூட தெரியாமல் ஆன்னு பார்க்குறேல. சினிமா இப்போ டிவி பார்க்குற போது மட்டும் சுட்டி டிவி பார்க்குற போது எப்படி பார்க்குறீங்க? அம்மா கூப்பிட்டாலும் தெரியாது, வெளியே இடி விழுந்தாலும் தெரியாது, வயிறு பசிச்சாலும் தெரியாது, அப்படியான்னு பார்த்துட்டு இதெல்லாம் பார்க்கும்போது இப்படி பார்க்குறேல. அதே மாதிரி கிளாஸை பார்க்குற பொழுது கிளாஸும் அதே கவனமாக பார்க்கணும். அங்கே இங்கே பக்கத்து ஆளோட பேசாமல், அங்கங்கே விளையாடாமல், வேடிக்கை பார்க்காம இங்கே இங்கே பார்க்கணும். கவ்வை அப்படின்னா துன்பம். துன்பம் நமக்கு எப்படியெல்லாம் துன்பம் வருது? முக்கியமாக மூணு விதமாக துன்பம் வருது. எப்படி துன்பம் வருது? இந்த மூணு தான், வேற கிடையாது. டேய் இல்லை, நமக்கு வரக்கூடிய துன்பம் மூணு விதமாக தான் வருது, வேற எப்படி துன்பம் வர முடியாது. மூணு விதத்தில் ஒன்று நமக்கு நம்மாலேயே வர்ற துன்பம். நமக்கு நம்மாலேயே வர்ற துன்பம் என்னன்னா, நம்ம உடம்பாலேயே நமக்கு தலைவலி வருது, காய்ச்சல் வருது, வயிற்று வலி வருது, அப்படி வருது இல்லை, நோய் வருது இல்லை. அப்போ அது உடம்புக்கு வரக்கூடிய நோய். உடம்புக்கு அப்படி சளி வருது, இருமல் வருது, காய்ச்சல் வேற வருது. இப்போ இதெல்லாம் வந்து இந்த உடம்பு இருக்கு, பசிதான். ஏய் ஓய் அப்புறம் பசிக்குது, பசிச்சு சாப்பிட பசிச்ச உடனே சாப்பாடு கிடைக்கல, சாப்பிடலைனாக்கா அது ஒரு கஷ்டமாக இருக்குல்ல. பசிக்குதுங்கிறது வயிற்றுக்குள்ளே ஒரு துன்பமாக இருக்குது. தாகம் வருது, தண்ணி தாகம் வருது, தாகத்துக்கு தண்ணீர் கிடைக்கலைனாக்கா அது ஒரு துன்பமாக இருக்குது. அப்போ பசி தாகத்தினால இயற்கையாக நமக்கு வரக்கூடிய துன்பம். அப்புறம் நோயினால் நம்ம உடம்புக்கு நமக்கு வரக்கூடிய துன்பம் தானே. அப்புறம் நமக்கு கோபம் வருது, வெறுப்பு வருது, அதனால் ஒரு கஷ்டம் இருக்குது, மனசில் கஷ்டம் இருக்குல்ல, கவலை வருது. அதனால் அப்பா வரல, அப்பா வேலைக்கு போனவர் வரல, இல்லை அம்மாவை காணோம் அப்படின்னாக்கா உடனே மனசில் ஒரு கஷ்டம் வருது அதானே. அப்போ நான் நம்ம உடம்பால் நம்ம மனசாலேயே நமக்கு வரக்கூடிய ஒரு துன்பம். அல்லது பொய் சொல்கிறோம், ஏமாத்துகிறோம், இல்லை ஒரு விஷயம் தெரியாமல் நெருப்பு சுடும்னு தெரியாமல் கை வச்சிட்றோம், அதனால துன்பம் வருது அதானே. அப்போ அது என்னது? அறியாமையினால், அறிவு இல்லாததுனால வர துன்பம்.
ஏதோ சாப்பாடு கொட்டிட்டோம்.
ம் இப்போ நம்ம உடம்பால் நமக்கு நம்மாலேயே வரக்கூடிய துன்பம்னு ஒன்று இருக்குது. அப்புறம் வெளியே இருக்க மற்ற மனிதர்களால் அல்லது ஈ எறும்பு கொசு கடிக்கிறதுனால, பாம்பு கடிக்கிறதுனால அந்த மாதிரி வரக்கூடிய துன்பம் இருக்குல்ல. கொசு வந்து கடிக்குது, அது வெளியே இருந்து நம்மளை வந்து துன்புறுத்துது. இல்லை இன்னொரு ஆள் ஃப்ரெண்டு நம்மளை அடிக்கிறான் அப்படின்னா துன்பம் வருது. அப்படி மற்ற மனிதர்களால் மற்ற உயிரினங்களால் நமக்கு வரக்கூடிய துன்பம் ஒன்று.
அப்போ
அதற்கப்புறம் இயற்கையில் நிறைய மழை பெய்யுது, வெயில் அடிக்குது, ரொம்ப வெயிலாக இருக்குது, அது கஷ்டமாக இருக்குல்ல. ரொம்ப வெயிலாக இருந்தால் கஷ்டமாக இருக்குது, ரொம்ப மழை பெஞ்சா கஷ்டமாக இருக்குது, இல்லை சுனாமி மாதிரி வருது, பூகம்பம் வருது, பார்க்குறோம்ல அதெல்லாம். அதனால் வீடு வாசல்லாம் போயிடுது. இப்போ போன வருஷம் கேரளாவில் பெரிய மலை சரிவு ஏற்பட்டது, கொடைக்கானல் மலையில் அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் மலை சரிவு ஏற்பட்டது.
பாறை இது
ஊட்டியில் நீலகிரியில் அந்த மலை சரிவு ஏற்படுது. அப்போ கீழே இருக்க கீழே இருக்க வீடுகள், டேய் நீ அதை கீழே வை, வாட்டர் பாட்டில் கீழே வை,
ஆமாங்க. தண்ணி உள்ள வந்துட்டான்.
வீடுகள்லாம் இடிஞ்சு விழுந்துருது மழையில். திருவண்ணாமலையில் பார்த்தோம், நம்ம தமிழ்நாட்டிலேயே திருவண்ணாமலையில் இந்த கார்த்திகை தீபத்துக்கு முன்னாடி நிறையா மழை பெஞ்சு மேலே இருக்க பாறையெல்லாம் உருண்டு வந்தது, தண்ணி ம நிறைய மணல் சேரெல்லாம் அடிச்சுட்டு வந்து ரெண்டு மூணு வீடு அடிச்சுட்டு போயிருச்சு.
கேரளா.
அதெல்லாம் துன்பம் தானே. அதுக்கு இருக்கிற வீடு தடி குடியிருக்கிற வீடு போச்சுன்னா துன்பம், அந்த வீட்டில் இருக்க ரெண்டு மூணு பேர் இறந்து போயிட்டாங்க, அதெல்லாம் துன்பம் தானே.
ஆமாங்க, கேரளா. ஆமாங்க.
அப்போ இதை யாராவது தடுக்க முடியுமா? மழை வர்றதை தடுக்க முடியுமா? ரொம்ப வெயில் அடித்தா தடுக்க முடியுமா? இப்போ நம்ம கையில் இல்லை, ஆனால் அது வருது, வந்து தான் நம்ம தாங்கிட்டு தான் ஆகணும்.
அது
அப்படி துன்பம் வருது. அப்போ துன்பம் எப்படியெல்லாம் நமக்கு மூணு விதத்தில் துன்பம் வருது. உனக்கு ஒன்று, நமக்கு நம்ம உடம்பாலேயே நமக்கு வரக்கூடிய துன்பம், தலைவலி, காய்ச்சல், பசி, தாகம், இதெல்லாம் நமக்கு வரக்கூடிய துன்பம். அப்புறம் மற்ற மனிதர்களால் மற்ற உயிரினங்களால் நமக்கு வரக்கூடிய துன்பம் ரெண்டாவது. அப்புறம் இயற்கையினால் நமக்கு வரக்கூடிய துன்பம் மூணாவது. இப்படி மூணு விதத்தில் துன்பம் வருது. அப்படி துன்பம் வர்ற பொழுது என்ன பண்ணணும்னு சொல்கிறாங்க?
அகற்று. அகற்றுனாக்கா துன்பத்தை போக்கு, நீக்கு, முயற்சி பண்ணி அதை நம்ம போக்கணும். துன்பம் வர்றது இயற்கை, அதை நம்மளுடைய முயற்சியினால நாம் அதை சரி பண்ணணும். அதானே?
ஆ.
பசிச்சா என்ன சொல்றோம்? உடனே அம்மாட்ட போய் அம்மா எனக்கு பசிக்குது, பிஸ்கட் கொடு, சாப்பாடு கொடுன்னு கேட்குறோம். அதானே? அப்போ நமக்கு துன்பம், பசிங்கிறது ஒரு துன்பம், அதை போக்கிக் கொள்றதுக்காக முயற்சி பண்ணுறோம். இல்லை தலைவலி காய்ச்சல் வருதுனாக்கா டாக்டர்கிட்ட போகிறோம், அவர் ஊசி போடுறாரு, மருந்து மாத்திரை கொடுக்குறாரு, அதை நம்ம போக்கிக் கொள்றதுக்கு முயற்சி பண்ணுறோம். அப்போ நம்ம முயற்சி பண்ணணும்ல. நம்ம முயற்சி பண்ணாதான் அது சரியாகும். முயற்சி பண்ணாமல் சரியாகாது. அதனால துன்பத்தை கவ்வை அகற்றுனா துன்பத்தை அகற்று, துன்பத்தை அகற்றுவதற்கான முயற்சியை பண் அப் செய் அப்படின்னு அர்த்தம். முயற்சி பண்ணு என்று அர்த்தம்.
முயற்சி இல்லாம ஒண்ணுமே இல்ல.
ஆ முயற்சி இல்லாமல் எதுவுமே நடக்காது. நமக்கு தண்ணீர் வேணும் அப்படின்னாக்கா வீட்டில் போர் போடுறோம். தண்ணீர் வந்து பூமியை தோண்டணும்னா வந்துருமா? ஐம்பது அடி, நூறு அடி, இரநூறு அடி தோண்டுனா அப்புறம் பூமிக்குள்ளேருந்து தண்ணீர் வருது. அப்போ அதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும்ல. நம்ம காலுக்கு கீழே தான் தண்ணீர் இருக்குது. ஆனால் அதை வந்து வெளியே கொண்டு வர்றதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். செடி கொடிகள் தாவரங்கள் விவசாயம் பண்ணி கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணி அரிசி பருப்பெல்லாம் உற்பத்தி பண்ணுறாங்க. அது முயற்சி தானே. அப்போ பசி தாகத்தை போக்குறதுக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுக்கும் இருக்கக்கூடிய பசியை போக்குறதுக்காக விவசாயிகள் முயற்சி பண்ணுறாங்க. அதே மாதிரி நம்மளுடைய கஷ்டத்தை போக்கிக் கொள்வதற்கு நாம் முயற்சி பண்ணணும். அதுவாக போக அதுவாக போகணும்னு உட்காந்துருக்கக்கூடாது. நாம் முயற்சி பண்ணணும். அது எப்படி முயற்சி பண்ணணும்? குருட்டாம்போக்கில் முயற்சி பண்ணக்கூடாது. தெளிவாக தெரிந்து அறிவுபூர்வமாக முயற்சி பண்ணணும். என்ன செஞ்சால் என்ன வரும்னு தெரிந்து முயற்சி பண்ணணும். இப்போ ஒருத்தர் தண்ணீர் வேணும், விவசாயம் பண்ணுறான், பெரிய பத்து பத்து ஏக்கர் நிலம் வச்சிருக்கிறான். அவனுக்கு விவசாயத்துக்கு தண்ணீர் வேணும். என்ன பண்ணா? எல்லாரும் சொன்னாங்க போர் போட்டால் தண்ணீர் வரும், கிணறு வெட்டினா தண்ணீர் வரும் அப்படின்னு சொன்னாங்க.
குஜு அந்த வந்து நிறைய கழுத்துல வச்சுக்கிட்டே போய்
அது அந்த கதையில விடு, நான் சொல்கிறத கதையை கேளு. அது வந்து அதெல்லாம் வேற கதை. அது இங்கே என்னன்னா, விவசாய போர் போட்டால் தண்ணீர் வரும், பூமியை தோண்டுனா பூமிக்கு கீழே தண்ணீர் இருக்கு வரும் அப்படின்னு சொன்னாங்க. இவன் கேள்விப்பட்டான். உடனே என்ன பண்ணான், சரி பூமியை தோண்டி தண்ணீர் எடுக்கலாமே அப்படின்னு சொல்லி இவனே மண்வெட்டி எடுத்து பூமியை தோண்ட ஆரம்பித்தான். அஞ்சு அடி பத்து அடி தோண்டுனான், தண்ணி வரலை. அந்த இடத்த விட்டுட்டு பக்கத்தில் இன்னொரு இடத்துல அங்கே மம்பட்டி எடுத்து தோண்டுனான், கடப்பாறையை வச்சு தோண்டுனான், பத்து அடி தோண்டுனா தண்ணீர் வந்ததான்னு பார்த்தா வரலை. அந்த இடத்தையும் விட்டுட்டான். பக்கத்தில் இன்னொரு இடத்துல இன்னொரு ஒரு பத்து அடி மம்பட்டி வச்சு கடப்பாறை வச்சு தோண்டுனா தண்ணி வரலை. இப்படி அவன் விவசாய நிலம் முழுக்க பத்து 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 அடியாக தோண்டுனான். பத்து ஏக்கரில் பத்து பத்து அடியாக தோண்டுனாக்கா எங்கேயுமே தண்ணி வரல. எல்லாரும் பொய் சொல் எல்லாரும் பொய் சொல்கிறாங்க, பூமியை தோண்டுனா தண்ணி வரும்னு சொல்கிறாங்க, பூமிக்குள்ளே தண்ணி இருக்குன்னு.
போர் போட்டாதான் வரும். சாமிஜி ஒரே ஒரு டைமே தோண்டிட்டு வந்துருக்கும்.
நானும் முழுக்க தோண்டி தோண்டி பார்த்துட்டேன், தண்ணியே வரலை அப்படின்னு அவன் சொன்னான்.
சாமிஜி நல்லா தோண்டிக்கிட்டு இருந்தா போதும்.
சரியா? ஆ கரெக்டு தானே? அப்போ தோன்று
நல்லா ஒரு நல்லா ஒரே ஒரு
ஒரு ஒரு இரநூறு அடி.
ஆ, ஒரே இடத்துல தோண்டுனா வந்திருக்கும். அவன் பத்து பத்து அடியா பத்து இடத்துல தோண்டுனாக்க எதுவுமே வரலை.
எல்லா இடத்துலயுமே தோண்டி
அப்போ ஒரே இடத்துல அந்த பத்து முயற்சியை வந்து ஒரே இடத்துல நூறு அடி தோண்டி இருந்தா தண்ணி வந்திருக்கும், அதானே?
இரநூறு அடி.
அப்போ அவன் முயற்சி பண்ணா, ஆனா அவனுடைய முயற்சி தப்பா இருந்தது, அறிவுபூர்வமா இல்லை. ஒரு இடத்துல தண்ணி இருக்கு, நூறு அடி தோண்டுனா தண்ணீர் வருங்கிறது தான் அறிவு. அப்ப அவன் அதை தெரிஞ்சுக்கிட்டு பூமியில தண்ணீர் இருக்கு, ஆனா எவ்வளவு அடி ஆழத்துல தண்ணீர் இருக்கு, எப்படி தோண்டணுங்கிறத விஷயம் தெரிஞ்ச ஆள்கிட்ட பெரியவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சிருந்தா சொல்லியிருப்பாங்கல்ல. ஆமா, நீ பத்து இடத்துல தோண்டுறதுக்கு பதிலா ஒரே இடத்துல அந்த பத்து ப தொடர்ச்சியா நூறு அடி தோண்டுனேன்னா தண்ணி வரும்பான்னு சொல்லியிருப்பாங்க, அதானே? அதனால முயற்சி பண்ணணும். அந்த முயற்சி அறிவுபூர்வமா தெரிஞ்சு பண்ணணும். நமக்கு தெரியலைன்னா தெரிஞ்சவங்க பெரியவங்கள்ட்ட கேட்டு, அதே மாதிரி பக்கத்து தோட்டத்துல போர் போட்டிருந்தாங்கன்னா அவனை கேட்டா சொல்லியிருப்பான்ல, பக்கத்துல இன்னொருத்தர் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறார், பரம்பரையா விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். அப்போ புதுசா விவசாயம் பண்ணவன் அவர்கிட்ட போட்டு போய், எப்பா நான் விவசாயம் பண்றதுக்கு இடம் வாங்கியிருக்கிறேன், எனக்கு தண்ணீர் வேணும், நீங்க உங்க உங்களுக்கு எப்படி தண்ணி கிடைக்குதுன்னா போர் போட்டிருக்கோம்னா நீங்க எவ்வளவு அடி தோண்டி போர் போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்டா சொல்லியிருப்பாங்கல்ல. அப்போ அவங்க நூறு அடி தோண்டுனேன், இரநூறு அடி தோண்டுனேன் அப்படின்னு சொல்லி அதை கேட்டுக்கிட்டு சரி அப்படி தோண்டணும்னு, அல்ல அதுக்குன்னு மிஷின் இருக்குது, மிஷின் ஆளை கூப்பிட்டு தோண்ட சொன்னேன், தோண்டுனா தண்ணி வரும். அதனால் நம்ம என்ன பண்ணுறோமோ அதை தெரிஞ்சு பண்ணணும். அது முயற்சி ஒன்று அடையிறதுக்கு முயற்சி பண்ணணும். அந்த முயற்சியை என்ன பண்ணுறோன்னு தெரிஞ்சு பண்ணணும். நமக்கு தெரியலைன்னா தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு பெரியவங்கள்ட்ட கேட்டு அதன்படி பண்ணா கிடைக்கும். அதான் கவ்வை அகற்று. அதனால் துன்பத்தை போக்கணும். எப்படி போக்கணும்? அறிவால், நம்முடைய முயற்சியால் துன்பத்தை போக்க வேண்டும். அடுத்தது ரெண்டாவது வரி, சக்கரை. இப்ப கா வரிசை முடிஞ்சு போச்சு. எப்படி அகர வரிசையில அறம் செய்ய விரும்பு ஆறு வரிசை நம்ம பார்த்தோமோ அதே மாதிரி கா வரிசையில கண்டு ஒன்று சொல்லிட ஆரம்பிச்சு வரிசையா பார்த்துருக்குறோம். இப்ப சா வரிசை வந்துருச்சு. சா சா சி சி இருக்குல்ல, சால ஆரம்பிச்சிருக்கோம். சா சா அடுத்து சா சி சூன்னு வரிசையா வரும். சக்கரை நெறி நெல். சக்கரை நெறி நெல் அப்படின்னா என்ன அர்த்தம்? சக்கரம்னா என்ன சக்கரம்? ஆட்டோ சக்கரமா, சைக்கிள் சக்கரமா, வண்டி சக்கரமா? ம் ஆ
நாட்டு சக்கரம்.
சங்கு சக்கரம்.
நாட்டு சக்கரம். நாட்டு சக்கரம்.
விஷ்ணு வச்சிருக்க சங்கு சக்கரம்.
விஷ்ணு வச்சிருக்க சங்கு சக்கரமா? ஆ
அசோக
அசோக சக்கரம். ஆ சக்கரம்னாக்கா ஆ தர்ம சக்கரம்னு அர்த்தம். சக்கரம்னா என்னது? தர்ம சக்கரம். அசோக சக்கரம் தான் தர்ம சக்கரம். வந்து அசோக சக்கரம் தான். நம்ம தேசிய கொடியில நடுவில் சக்கரம் இருக்குல்ல, ஆ கவனி, நம்முடைய தேசிய கொடியில நடுவில் சக்கரம் இருக்கா இல்லையா? சக்கரம் இருக்குல்ல, சக்கரம். அந்த சக்கரம் எதை குறிக்குது? தேசிய கொடியில நடுவில் இருக்கக்கூடிய ஏன் சக்கரம் போட்டிருக்காங்க? அது சைக்கிள் சக்கரமா, ஆட்டோ சக்கரமா, பஸ் சக்கரமா, ரயில் சக்கரமா?
சின்னம்.
அதுக்கு வந்து தர்ம சக்கரம்னு பேர். தர்ம சக்கரம். ம். அதுல எத்தனை ஆரம் இருக்கு? தேசிய கொடியில இருக்க சக்கரத்துல இருபத்தி நாலு ஆரம் இருக்கு. சரி, இருபத்தி நாலு, டுவெண்ட்டி ஃபோர், இருபத்தி நாலு.
சொல்றேன் இருபத்தி ஆறு.
ம், சரி. ஆனால் இருபத்தி நாலு ஆரம் இருக்கு. அது இருக்கட்டும். அப்போ சக்கரம்ங்கிறது தர்ம சக்கரம் அப்படின்னு அர்த்தம். தர்ம ச சக்கரம்னா எப்படி இருக்கும்? எப்போதுமே சுற்றிக்கிட்டே இருக்கும்ல. தர்ம சக்கரம் சுற்றிக்கிட்டே இருக்கு. கீழே இருந்து கீழே இருக்கிற பகுதி மேலே போகும், மேலே இருக்க பகுதி கீழே வரும். அப்படி தானே? சக்கரம் சுற்றுற பொழுது இப்படி சுற்றி சுற்றி வருது. கடிகார முள்ளு மாதிரி கீழே இருக்கிறது மேலே போகுது, மேலே இருக்கிறது கீழே வருது, சுழன்று சுழன்று வருது. அதே மாதிரி காலச்சக்கரம் சுற்றிக்கிட்டே இருக்கு. இப்போ நம்ம வருஷத்துக்கு ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம்? இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குல்ல. அதே மாதிரி காலம் வந்து இருபத்தி நாலு மணி நேரமாக சுற்றிக்கிட்டே இருக்கு. இரவு போகுது, பகல் வருது, திரும்ப பகல் போய் இரவு வருது, இது சுற்றிக்கிட்டே இருக்கு. அந்த இருபத்தி நாலு மணி நேரம் தான் இருபத்தி நாலு ஆரமாக போட்டிருக்காங்க. காலத்தை குறிக்கிறது. இருபத்தி நாலு சக்கரம்ங்கிறது காலத்தை குறிக்கிறதுன்னு எடுத்துக்கொள்ளலாம். சுற்றி கொண்டே இருக்கு. அதே மாதிரி இந்த உலகம் சுற்றி கொண்டே இருக்குல்ல. உலகம் இயங்குறதுக்கு கவனி, இப்போ இரவு போகுது, பகல் வருது. அப்புறம் என்ன ஆகுது? பகல் போயிட்டு திரும்ப ராத்திரி வருது. சூரியன் வருது, சந்திரன் வருது. பகல்ல சூரியன் இருக்கிறார், சந்திர சூரியன் போன பிறகு ராத்திரியில சந்திரன் வருது. இப்படி சுழன்று சுழன்று மாறி மாறி இந்த டியூட்டி நைட் ஷிஃப்ட் வாட்ச்மேன் பார்க்குற மாதிரி பார்க்குறாங்க. டே ஷிஃப்ட்டுக்கு ஒரு வாட்ச்மேனு, நைட் ஷிஃப்ட்டுக்கு ஒரு வாட்ச்மேன் இருக்காங்கல்ல. அதே மாதிரி பகலுக்கு காவலனா பகலவன் சூரியன் இருக்கிறார், இரவுக்கு காரணம் நமக்கு காவலா சந்திரன் இருக்கிறார். ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வந்துட்டு இருக்காங்க. அப்புறம் வருஷம் முழுக்க பார்த்தாக்க என்ன வருது? வெயில் காலம் வருது, மழைக்காலம் வருது, குளிர்காலம். இப்போ மார்கழி மாதம் எப்படி இருக்கு? குளிர்காலமாக இருக்கு. மழையும் இல்லை, ரொம்ப வெயிலும் இல்லை. ராத்திரியில் பனி அதிகமாக இருக்குது, குளிர்காலமாக இருக்குது. இந்த குளிர்காலம் போனதுக்கப்புறம் என்ன வரும்? வெயில் காலம் வரும். வெயில் நிறைய ஏப்ரல் மே மாதத்தில் மண்டையை பொளக்கிற மாதிரி ரொம்ப வேர்த்து ஒழுகிற மாதிரி நிறைய வெயில் அடிக்குது. ஆமாம். அதுக்கப்புறம் என்ன ஆகுது? அந்த வெயில் காலம் போனதுக்கப்புறம் ஜூன் ஜூலை ஆகஸ்ட்ல என்ன வருது? மழைக்காலம் வருது. அப்புறம் திரும்ப என்ன ஆகுது? திரும்ப அடுத்த மா மா- மார்கழி மாசத்துல பனிக்காலம் குளிர்காலம் வருது. அப்போ இது ஒரு சக்கரம் மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்குல்ல. காலம் வந்து மாறி மாறி சுற்றிக்கிட்டே இருக்கு. வெயில் காலம் அது மேலே இருக்கு, அப்புறம் அதுக்கு வெயில் காலம் கீழே போச்சுனாக்கா குளிர்காலம் மேலே வந்துடுது. அப்படி ஒரு சக்கரம் மேலே கீழே போயிட்டே இருக்கிற மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்கு. உலகம் காலமானது சுழன்று வந்து கொண்டே இருக்கு. இது சுற்றி வர்ற பொழுது இதில் ஒரு ஒழுங்கு இருக்கா இல்லையா? இரவு போனால் கரெக்டாக பன்னெண்டு மணி நேரம் பகல் இருக்குது, பன்னெண்டு மணி நேரம் இரவு இருக்குது. அப்படியே கரெக்டாக மாறி வருது இல்லை? இன்னைக்கு வந்து நாளையிலேருந்து நாளைக்கு வந்து பகலே வராமல் சூரியனே வராமல் தொடர்ந்து ரெண்டு நாளைக்கு இருட்டாக இருக்கும்னா, அப்புறம் ராத்திரியே வராமல் தொடர்ந்து மூணு நாளைக்கு பகலாக இருக்கும். அப்படி வருதா? அப்படி வர்றது இல்லைல்ல. கரெக்ட்.
அப்படி கரெக்டாக வருது இல்லை? கரெக்டாக வருது. அதே மாதிரி குளிர்காலம் மழைக்காலம் மாறி மாறி கரெக்டாக வருது. அப்போ இந்த உலக இயக்கத்துக்குள்ள உலகம் வந்து கவனி, உலகம் வந்து ஒரு சக்கரம் மாதிரி சுற்றி சுற்றி இயங்கி கொண்டு இருக்கு. அதுல ஒரு ஒழுங்கு இருக்கு. அந்த இயக்கத்துக்குள்ள ஒரு ஒழுங்கு இருக்கு. அதுக்கு பேர் தான் தர்மம்னு பேர். அந்த ஒழுங்குக்கு தர்மம் அப்படின்னு பேர்.
சூரியனே சுத்திட்டே தானே இருக்காரு உலகத்துல.
ஆ, சூரியன் உலகத்தை சுத்திட்டு இருக்கிறார், பூமி சூரியனை சுத்திட்டு இருக்கு. அது ஒரு, அதுல ஒரு ஒழுங்கு இருக்குல்ல.
சுத்த போற பூமி சுத்தும் போது நைட் ஆயிரு சம்ஜி.
ஆ
அப்புறம் மறுபடியும் சுத்தி அந்த வந்து
ஆ பூமி சூரியனை பார்த்து நம்ம பூமியோட எந்த பகுதி இருக்கோ அது பகலா இருக்கு. அதுக்கு ஆப்போசிட்டா இருக்கிற பகுதி இரவா இருக்கு.
இப்ப இந்தியா வந்து பகல்ல இருந்தா அமெரிக்கா வந்து நைட்டா இருக்கும்.
அதானே? அமெரிக்கால ஆ ஏன் நைட்டா இருக்கு? அது சூரியனுக்கு ஆப்போசிட் அந்த பக்கத்துல இருக்கு, அதனால இருட்டா இருக்கு. திரும்ப சுத்தி வர்ற பொழுது நமக்கு இருட்டாயிரும்.
எங்க நம்மளுக்கு வெயிலா இருக்கு.
நம்ம ஆப்போசிட் பக்கம் போயிடுவோம், எதிர்பக்கத்துல போயிடுவோம், இந்த பக்கம் வெளிச்சமா இருக்கும். அப்ப இது சுத்துறது கரெக்டா தினம் கரெக்டா சுத்துது இல்ல? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவு, அதனால ஒரு நாள் சுத்தாம நின்னுக்கலான்னு சூரியன் நின்னுட்டா இல்லை பூமி நின்னுட்டா என்ன ஆகும்? இல்லை இதே பாதையிலேயே சுத்திக்கிட்டே இருக்கிறமே, ஒரு ரவுண்ட் அப்படி பெரிய ரவுண்டா போயிட்டு வரலான்னு போனா என்ன ஆகும்? திரும்பி வர முடியாது, அப்படியே போயிட வேண்டியதுதான்.
நாம கூட பூமி
ஆமா, சூரியனுக்கு இப்போ ரொம்ப பக்கத்துல போனாலும் வெயில் அதிகமாக எரிஞ்சு போயிடுவோம். ரொம்ப தள்ளி போனாக்கா குளிர் அதிகமாக உறைஞ்சு போயிடுவோம். அப்ப கரெக்டா அந்த பாதையிலேயே சுத்துது. அந்த மாதிரி உலகம் முழுக்கவே ஒரு ஒழுங்கோட ஒரு அழகா கரெக்டா சுத்திக்கிட்டு இருக்கு. அதான் தர்ம சக்கரம்னு பேர். அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்ம என்ன பண்றோம்? காலையில எந்திரிச்சா சாப்பிட்றோம், வேலை பார்க்குறோம், திரும்ப ராத்திரி தூங்குறோம். தூங்கி காலையில எந்திரிச்ச உடனே என்ன ஆகுது? நேற்று சாப்பிட்டதெல்லாம் தேவையில்லாத கழிவெல்லாம் வெளியே போயிடுது. போகுதா போகுதா போகலையா இல்லையா? போகணுமா வேண்டாமா?
போகணும் போகணும்.
போகணும்ல. உள்ளே போட்டது வெளியே போனா தானே இன்னைக்கு புதுசாக உள்ளே போட முடியும். நேற்று போட்ட இட்லி இன்னைக்கு வெளியே போனா தானே இன்னைக்கு நீ கரை காலையில் பொங்கலை போட முடியும். உள்ளேயே போகிறதெல்லாம் உட்காந்தே இருந்தால் என்ன ஆகும்?
அப்படியே வயிற்று அடிச்சு
உள்ள திரும்ப புதுசாக உள்ளே போகிறதுக்கு இடம் இருக்காது.
இல்ல வயிறு வலிச்சு.
வயிறு வலிக்கும், வயிறு வெடிக்கும். அப்புறம் சேர்ந்துக்கிட்டே போனால் பலூன் மாதிரி சேர்த்துக்கிட்டே போனாக்கா டொமால்னு வச்சிடும் ஒரு நாள். அப்போ என்னது, நம்ம உடம்பும் ஒரு ஒழுங்கோட இயங்குது. எப்படி சூரியன் சந்திரன் ஒரு ஒழுங்கோட இயங்குற மாதிரி நம்ம உடம்புக்குள்ளேயும் ஒழுங்கோட இயங்கிக்கிட்டு இருக்கா. நமக்கு தெரியல, அது நம்ம பார்க்க முடியுதா? நம்ம ஏதாவது பண்றோமா? நம்ம சாப்பிட்ற இட்லியை ஓ நம்ம சாப்பிட்ற இட்லியை நாமளா ஜீரணம் பண்றோம். அம்மா அரிசி பருப்பை போட்டு மிக்சியில போட்டு இல்லை கிரைண்டர்ல போட்டு ஆட்டுற மாதிரி அவங்க பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்கிறாங்கல்ல, அது மாதிரி நம்ம ஏதாவது பார்க்குறோமா? நம்ம இட்லியை உள்ளே போடுறோம், வடையை உள்ளே போடுறோம், அது உள்ளே போய் உள்ள ஒரு ஒழுங்கோட இயங்குது. அழகா ஒரு ஒழுங்கோட இயங்குது இல்லை? தேவையில்லாத கழிவு வெளியே போகுது, அதுலேருந்து எனர்ஜி எடுத்து எனர்ஜி உடம்பு முழுக்க கண்ணுக்கு போக வேண்டிய கண்ணுக்கு போக வேண்டிய சக்தி கண்ணுக்கு போகுது, காதுக்கு போகிறது காதுக்கு போகுது, மூக்குக்கு போகிறது நாக்குக்கு போகிறது, எல்லா உடம்போட உறுப்புகளுக்கெல்லாம் அந்த சக்தி கரெக்டாக போகுது. அதெல்லாம் கொண்டு போய் கொடுக்கறது யாரு?
கோயிலுக்கு இருந்தால் பூஜை இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் போவோம். அப்போ என்ன அது இதெல்லாம் கரெக்டாக போகுதில்ல, கரெக்டாக நடக்குதில்ல? என்னடா இப்போ தான்டா பிரேக்கில் போயிட்டு வந்தீங்க, அப்புறம் என்னடா அதுக்குள்ளே இன்னொரு பத்து நிமிஷத்தில் பிரேக் தரேன்னா அப்போ போய்க்கலாம், உட்காரு. கோயிலுக்கு போகிற போது போய்க்கலாம் ஒரு பத்து நிமிஷம். அப்போ நம்ம உடம்புக்குள்ளேயும் ரத்த ஓட்டம் தலையிலேருந்து கால் வரைக்கும் கரெக்டாக சுற்றிக்கிட்டே இருக்குல்ல, கரெக்டாக சுற்றிக்கிட்டே இருக்கு. டேய் ரத்த ஓட்டம் கரெக்டாக சுற்றிக்கிட்டு இருக்கு. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு ஜீரணமாகி உடம்பு முழுக்க கரெக்டாக போயிட்டு இருக்கு. நம்ம கிட்னி சரியாக வேலை செய்யுது, நுரையீரல் சரியாக வேலை செய்யுது, இதயம் சரியாக வேலை செய்யுது, மூளை இருந்தால் அது சரியாக வேலை செய்யுது, இல்லைன்னா காலியாகவே இருக்குது. இருக்கா இல்லையா? இருக்கு. சரி, அப்போ உள்ள உடம்புக்குள்ளேயும் இந்த நியதி இருக்கு, ஒரு ஒழுங்கு கரெக்டாக இருக்கு. அதை யார் நடத்துறது? மிஷினா?
உடல் உடல்
மூளையா? பூமியில உலக இயக்கத்துல ஒரு ஒழுங்கு இருக்கு, அதை யார் நடத்துறது? ரோட்ல போனா டிராஃபிக் போலீஸ் இருக்காருல்ல, கரெக்டா அவர் ஒழுங்கு பண்ணாதான் ஒழுங்கா போறான். இல்ல ஆள் இல்லைனாக்கா, சிக்னல் இல்லைனாக்கா கண்ணா பின்னான்னு போய் முட்டிக்கிறான், முட்டிக்கிறாங்கல்ல. அப்போ ஒரு சிக்னல் இருக்கணும், அந்த சிக்னலை கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரு போலீஸ் கண்ட்ரோல் ரூம் இருக்கணும், இருக்குல்ல. அதே மாதிரி உலகத்துல இவ்வளவு நட்சத்திரங்கள் இருக்கு. ராத்திரியில வானத்தை பார்த்தாக்கா கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் இருக்கு. ஏதாவது ஒண்ணு ஒண்ணு மோதிக்கிறதா? ஒண்ணு மோதிக்கிறது இல்லை. பூமி கிரகங்கள் எல்லாம் கரெக்டா சுத்திக்கிட்டு இருக்கு. அப்ப இது அது அதனுடைய பாதையில கரெக்டா போகுதுன்னா இதை கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரு கண்ட்ரோல் ரூமு, அதுக்கு ஒரு மாஸ்டர் இருக்கிறார், ஒரு தலைவர் இருக்கிறார். அவர் யாரு? அவர் தான் யாரு? சந்திரனா? சூரியன் சந்திரனுக்கு மேல எவ்வளவோ சூரியன் இருக்கு, சூரியன் மாதிரி பெரிய பெரிய சூரியன்லாம் இருக்கு. அவர் தான் கடவுள், அவர்கள் தான் தேவர்கள். இந்த தேவர்கள் இருக்கா, கவனி, டேய் இன்னொரு பத்து நிமிஷம் கவனி. தேவர்கள் வந்து மழை பெய்யறதுக்கு ஒரு தேவர் இருக்கிறாரு, வருணன்னு பேரு, இந்திரன்னு பேரு. அந்த மாதிரி ஒன்னொன்னுக்கும் சூரியன் வந்து ஒரு தேவன், சந்திரன் ஒரு தேவன், இப்படி ஒன்னொன்னுக்கும்.
இந்த முதல்ல டிராஃபிக் போலீஸ் இல்லைன்னா கீழே விழு பெரிய பெரிய காயங்கள் ஏற்படும்ல.
ம். ஆமா, காயங்கள் ஏற்படும், விபத்து ஏற்படும் சொல்றான். அப்ப அதே மாதிரி உலகம் வந்து ஒரு அழகா இயங்கிக்கிட்டு இருக்குன்னா அதை கட்டுப்படுத்துற ஒருத்தர் இருக்கிறார். அவர்களை தான் தேவர்கள்னு சொல்றோம், கடவுள்னு சொல்றோம். ரைட்டா? அதே மாதிரி நம்ம உடம்பு கரெக்டா இயங்கிட்டு இருக்கு. நம்ம சொல்லாமலே கரெக்டா உடம்பு ராத்திரி தூங்குற பொழுது நாம திட்டம் போட்டு தூங்குறோம், அதானே? நம்ம பிளான் பண்ணி படுக்கையெல்லாம் விரிச்சு நம்ம படுத்து தூங்குறோம். காலையில யார் எழுப்பி விடுறது? தானா எந்திரிச்சிடறோம்ல, தானா எந்திரிச்சிடுறோம். அப்ப உடம்பும் சரியா இயங்குது. உடம்புக்குள்ள தேவர்கள் இருந்து உடம்ப இயக்குகிறார்கள். அதே மாதிரி இந்த இயற்கை சரியா இயங்கி கொண்டிருக்கு. இந்த இயக்கம், இந்த நியதிக்கு தான் தர்மம்னு பேர்.
இந்த இயக்கத்துக்கு தான் என்ன பேரு? கவனி, இந்த இயக்கத்துக்கு தான் தர்மம்னு பேர். அப்ப இந்த தர்மத்தை நம்ம சரியா கடைபிடிக்கணும். ரோட்ல போறோம், டிராஃபிக் போலீஸ் இருக்குனாக்கா இடது பக்கம் போறதுன்னா இடது பக்கம் போகணும். சைக்கிளில் போறவங்க ஓரமா போகணும்னா ஓரம், சைக்கிளில் போறவன் நான் நடு ரோட்டில் தான் போவேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? சொன்னா நான் சொல்ல முடியுமா? சொன்னா நல்லா இருக்குமா?
தூக்கி ஜெயில போட்டுருவாங்க.
இருக்காது. இப்போ ஓரமாக நடந்து போகிறவங்க ஓரமாக போகணும், சைக்கிளில் போகிறவங்க அதுக்கு அடுத்து போகணும், பைக்கில் போகிறவங்க அதுக்கு அடுத்து போகணும், காரில் போகிறவங்க அவங்க நடுவில் போகணும்.
நடந்து போறதுக்கு
ஆ, அப்போ அதுக்குன்னு ஒரு ஒழுங்கு வச்சுருக்காங்கல்ல. அப்போ உலகம் சரியாக இயங்குற மாதிரி நம்ம சமூகம் சரியாக இயங்கணும்னா நம்ம அரசாங்கம் சொல்கிற சட்டப்படி கரெக்டாக நடக்கணும். டிராஃபிக் போலீஸ் என்ன சொல்கிறாங்களோ, ஹெல்மெட் போடுனா ஹெல்மெட் போடணும்.
ஹெல்மெட் போடலன்னா பைக்கை பிடிங்கி வச்சு
ஆ, விபத்து நடந்தால் யாருக்கு நஷ்டம்? நமக்கு தானே. மண்டை உடஞ்சா யாருக்கு? நம்ம மண்டை உடையுமா, போலீஸ்காரர் மண்டை உடையுமா?
நம்ம மண்டை.
ஆ, விபத்து நடந்தால் நம்ம மண்டை தானே உடையும். இப்போ ஹெல்மெட் இருந்தால் நம்மளை நம்ம நன்மைக்காக அவர்கள் சொல்கிறார்.
ஹெல்மெட் போடலன்னா ஃபைன், ஹெல்மெட் போடலன்னா ஃபைன் கேட்பாங்க.
போலீஸ்காரர் சொல்கிறது ஆ எதுக்கு ஃபைன் கேட்குறாரு? விபத்து நடந்தால் நமக்கு தான் ஆபத்து, அதனால் நம்மளை பாதுகாக்கிறதுக்காக அவர்கள் அதை பண்ணுறாங்க. இப்போ அரசாங்கம் பண்ணுகின்ற, அரசாங்கம் போட்டிருக்கிற சட்டம் எல்லாம் சமூகம் நல்ல விதமாக இருக்கணும். பொய் பேசக்கூடாது, ஏமாற்றக்கூடாது, திருடக்கூடாது, கொள்ளையடிக்கக்கூடாது, டிராஃபிக் ரூலை கரெக்டாக க கடைபிடிக்கணும், ஒழுங்காக வரி கட்டணும், லஞ்சம் இது லஞ்சம் வாங்கக்கூடாது. அதெல்லாம் சொல்கிறது எதுக்கு? எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறதுக்கு தான். அப்போ அதை கரெக்டாக கடைபிடிக்கிறது தான் சக்கர நெறி நில். இப்போ சக்கர நெறி நில்னா என்ன அர்த்தம்? அரசாங்கம் சொல்லி இருக்கிற சட்டப்படி நடப்பாயாக, சட்டத்தை மீறி நடக்கக்கூடாது. அந்த சட்டம்ங்கிறத இன்னொரு வார்த்தையில சொன்னா அறம்னு சொல்லலாம். அறம்ங்கிறது ஒரு வார்த்தை, அரசியல் சட்டம்ங்கிறதும் இருக்கு. அப்போ சட்டப்படி இது நடக்கணும், சட்ட விரோதமா நடக்கக்கூடாது. அறப்படி நடக்கணும், அற விரோதமா நடக்கக்கூடாது. வீட்டில் அம்மா அப்பா பெரியவங்க சொல்றதெல்லாம் அறத்துக்குள்ள வர்றது. வீட்டில் பெரியவங்க சொல்றாங்கல்ல, அதெல்லாம் அறம். அரசாங்கம் சொல்றது சட்டம். ஏதாவது தப்பு பண்ணா கொள்ளையடிச்சாக்கா கோர்ட்டில் கொண்டு போய் நிறுத்துறான். அப்போ அது வந்து அந்த நீதிபதி சட்டப்படி என்ன தண்டனை கொடுக்கணுமோ அந்த தண்டனை கொடுப்பார். அல்லது நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு தப்பு பண்ணோம்னா கோர்ட்டில் கொண்டு போய் விடுவாங்களா? வீட்டில் ஏதோ ஒரு பொய்யை ஒரு எடுத்துட்டோம், ஏதோ ஒன்று சொல்லிட்டோம் அப்படின்னாக்கா அம்மா அப்பா கோர்ட்டில் கொண்டு போய் பிடிச்சி கொண்டு போய் நம்மளை நிறுத்துவாங்களா? இல்லை டீச்சர் டீச்சர் வந்து கோர்ட்டில் கொண்டு போய் நிறுத்துவாங்களா?
திட்டுவாங்க, திட்டுவாங்க,
நிறுத்த மாட்டாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க?
அடிப்பாங்க, திட்டுவாங்க.
பேரண்ட்ஸை கூட்டுவாங்கன்னு சொல்லுவாங்க. அதானே, அம்மா அப்பாவை கூட்டுவாங்க. அம்மா அம்மா அப்பாட்ட ஒப்படை, உங்கள் பையன் இப்படிலாம் சேட்டை பண்ணுறான், பார்த்து கண்டித்து வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்களா? இந்த ஸ்டூடெண்ட் ஒழுங்காக கே கே சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறான், கிளாஸில் பேசிக்கிட்டே இருக்கான், நீங்கள் அவனை சட்டப்படி நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்கல்ல. அம்மா அப்பாட்ட கூப்பிட்டு சொல்லுவாங்க. அதானே. அப்போ நம்ம வீட்டுக்குள்ளே கடைபிடிக்கிறது அறம், சமூகத்தில் கடைபிடிக்கிறது சட்டம். சமூகத்தில் ஏதாவது தப்பு பண்ணோம்னா, டிராஃபிக் ரூல்ஸை மீறினோம்னா, வேற கொள்ளை பண்ணோம்னா, கொள்ளை அடித்தோம்னாக்கா சட்டம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும், சட்டம் நீதித்துறை அதை பார்க்கும். வீட்டுக்குள்ளே ஏதோ நமக்குள்ளே தகராறுனா வீட்டில் அல்லது ஊரில் இருக்கிறவங்க, குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்க பஞ்சாயத்து பண்ணி தீர்த்து வைக்கிறாங்க. அதானே அண்ணன் தம்பிக்குள்ளே தகராறு, இல்லை மாமா மச்சானுக்குள்ளே தகராறு, கொடுக்கல் வாங்கல் தகராறு அப்படின்னு குடும்பத்துக்குள்ளே இருந்தால் அது வந்து அறம். புரிஞ்சுதா? அதனால தான் ரெண்டும் எழுதியிருக்கேன். அற வழிப்படி நடனாக்கா வீட்டில் பெரியவங்க சொல்கிறபடி நடக்கணும். சட்டப்படி நடனாக்கா சமூகத்தில் அரசியல் அரசாங்கம் என்ன சொல்லுதோ அதுபடி நடக்கணும். சொல்ல இருக்க சக்கர நெறி நில், அறவழிப்படி அல்லது சட்டப்படி வாழ்வாயாக. வாழ்ங்கிறது சுருக்கமா, வாழ்வாயாகங்கிறத முழுமையான வார்த்தை. இன்னொரு தடவை சொல்லலாம். கவ்வை அகற்று, அறிவால் துன்பத்தை நீக்கு, சக்கர நெறி நில், அறவழிப்படி அல்லது சட்டப்படி வாழ்வாயாக. கவ்வை அகற்று, அறிவால் துன்பத்தை நீக்கு, சக்கர நெறி நில், அறவழிப்படி அல்லது சட்டப்படி வாழ்வாயாக. அதனால் சுருக்கமாக சொன்னால் உலக இயக்கம் இயங்கிறதுக்குள்ள ஒரு ஒழுங்கு இருக்கிற மாதிரி சமூகம் இயங்கிறதுக்குள்ள ஒரு ஒழுங்கு இருக்குது. அதான் சக்கரம், தர்ம சக்கரம். அதே மாதிரி வீட்டுக்குள்ளே நமக்குன்னு ஒரு கடமை இருக்குது, அம்மா அப்பாவுக்கு ஒரு கடமை இருக்குது, தாத்தா பாட்டிக்கு ஒரு பொறுப்பு இருக்குது, நம்ம குழந்தைகள்னா நமக்குன்னு ஒரு பொறுப்பு இருக்குது, மற்ற என்ன உறவுகள் இருக்கோ நமக்குன்னு ஒரு பொறுப்பு இருக்குது. அது சரியாக அவங்கவுங்க அவங்கவுங்க பொறுப்பை ஒழுங்காக செஞ்சால் தான் வீடு குடும்பம் அமைதியாக நல்லா இருக்கும். இப்போ சூரியன் சந்திரன் அது அது பாதையில் கரெக்டாக போகணும்ல, அது ஏதாவது மாறி போச்சுனாக்கா எல்லாம் மாறி போயிடும். அதே மாதிரி வீட்டில் இருக்கிறவங்க சமூகத்தில் இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க கடமையை சரியாக செஞ்சால் சமூகம் நல்லா நடக்கும். அப்படி எப்படி நடக்கணும்னு சொல்லுகின்ற நெறிக்கு தான் தர்ம சக்கரம்னு பேர். அது சுழற்சி, ஒரு தர்ம சுழற்சி. தர்மம் மாறி நான் உனக்கு செஞ்சால் நீங்கள் எனக்கு செய்வீங்க தானே. நான் உனக்கு ஒரு நல்லது பண்ணால் நீ என்ன பண்ணுவ? எனக்கு ஒரு நான் உனக்கு ஒரு நல்லது செஞ்சு கொடுத்தா அம்மா அப்பா சொல்கிறபடி நம்ம நடந்தா அம்மா அப்பா என்ன பண்ணுவாங்க? நம்ம கேட்குறதா வாங்கி கொடுப்பாங்க. அதானே. நாம் அவர்களுக்கு சரியாக செஞ்சோம்னா அவர்கள் நமக்கு செய்ய வேண்டியதை சரியாக செய்வார்கள்.
அதுதான் சக்கரம். அப்போ இங்கே போய் அங்கே வரணும். நம்ம கொடுக்கறது திரும்பி வருது. நம்ம என்ன கொடுக்குறோமோ அது நமக்கு திரும்பி வரும். அதான் சக்கரம். இப்படி போய் இப்படி வருது இல்லை, சக்கரம் என்ன பண்ணுது? அங்கே போய் இங்கே வருது. இந்த பக்கம் இருக்க முனை அங்கே போகுது, அங்கே இருக்கிறது இங்கே வருது. நம்ம கொடுக்கறத கொடுத்தா அங்கேருந்து வர்றது சரியாக வரும். அதனால் சக்கரம்னு பேர் தர்மத்துக்கு. அதனால் சக்கரம்னு பேர். தர்ம சக்கர நெறி நில் அப்படின்னு அர்த்தம். ரைட்டான சக்கரம்னா என்ன சக்கரம்னு சொல்லணும்? சைக்கிள் சக்கரம் கிடையாது. தர்ம சக்கரம். தர்ம சக்கரம், தர்ம சக்கர நெறிப்படி வாழ்வாயாக. சரி, இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? கோயிலுக்கு போகலாமா? ரைட்டு, நோட்டு.